சற்று முன் சபாநாயகரை தேர்வு செய்வதில் இந்தியா கூட்டணிக்கு முன்னுரிமை, பேரதிர்ச்சியில் modi. அதாவது 18வது பாராளுமன்ற மக்களவையின் முதல் கூட்டம் இன்று துவங்குகிறது. ஜூலை 3ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறும். அதேபோல் இந்த கூட்டத்தொடரில் முதல் நாளில் தற்காலிக சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டு எம்பிக்கள் பதவியேற்க, எம்பிக்கள் பதவியேற்புக்கு பிறகு 26ஆம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடக்க உள்ளது. இந்த மக்களவையில் எதிர்க்கட்சிகள் ஆளும் கூட்டணிக்கு இணையாக உள்ளன. 293 இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. 240 இடங்கள் பாஜகவிற்கு கிடைத்தது. தனி பெரும்பான்மை பெறாததே கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து பாஜக ஆட்சி அமைக்கும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் 234 உறுப்பினர்கள் congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு உள்ளனர். இந்த நிலையில்தான் துணை சபாநாயகர் பதவியை தங்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை தர மறுத்தால் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட இந்தியா கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா கூட்டணியில் 234 எம்பிக்கள் இருப்பதால் துணை சபாநாயகர் பதவியை பெற்றுவிட வேண்டும் என்று விரும்புகிறது. அதேபோல் சபாநாயகர் அவையில் இல்லாத நேரத்தில் துணை சபாநாயகர் அவையை நடத்துவார். இந்தியா கூட்டணி இதனால் தான் பதவியை பெறுவதில் தீவிரமாக இருக்கிறது. ஆனால் பாஜக சபாநாயகர் பதவியை தாங்களும் கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளத்தை திருப்திப்படுத்துவதற்காக துணை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிகளுக்கும் வழங்க பாஜக திட்டமிட்டு வருகிறது. மேலும் பாஜக அந்த பதவியை கொடுக்காவிட்டால் எதிர்க்கட்சிகள் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட உள்ளது. அதேபோன்று ஒருமனதாக சபாநாயகரை தேர்வு செய்ய நினைக்கும் பாஜகவின் முயற்சிக்கு இந்திய கூட்டணி தடையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் 7 முறை உறுப்பினருமான பர்த்ருஹரி மகதாப் என்பவரை நியமித்துள்ளார். அவர் கீழ் சபைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியை எடுத்துரைத்து தேர்தலுக்கு தலைமை தாங்குகிறார். அதேபோல் லோக்சபாவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் தற்காலிக சபாநாயகர் மகதாப் அவர்களுக்கு உதவுவதற்காக சுரேஷ் ராதாமோகன் சிங், பக்கன் சிங் குலாஸ்தே மற்றும் சுதீப் பந்தோபாத்யா ஆகிய 5 மூத்த உறுப்பினர்களையும் ஜனாதிபதி குறிப்பிட்டு பேசியுள்ளார். மேலும் மக்களவையில் உதவி தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு பதவியை நிராகரிப்பதாக இந்தியா கூட்டணி அறிவித்துள்ளது. தேர்தலுக்கு பின் மக்களவையில் முதல் கூட்டம் இன்று தொடங்கியது. அதில் புதிய உறுப்பினர்களுக்கு தற்காலிக சபாநாயகரான பாஜக எம்பி பர்த்ருஹரி பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி கட்சிகள் உதவி தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு பதவியை நிராகரிப்பதாக தற்போது நாடாளுமன்ற விவகாரத்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளன என்ற செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் சபாநாயகர் தேர்தல் மூலம் பாஜக கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்கவும் சபாநாயகரை தேர்வு செய்வதில் இந்தியா கூட்டணிக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்ற தகவலும் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.